ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிகிட்ருப்பீங்க. ஒரு இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோயிட்டோஸ், அதாவது சில பேர் முக்கியமான சில லைன்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்களே, ஸோ அதை வந்து ஃபாஸ்ட்டாக நான் சொல்லிடுறேன். ஜஸ்ட் ஒரு தடவை லிசன் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அது ரொம்ப லென்த்தெல்லாம் நான் வந்து எக்ஸ்பிளைன்லாம் பண்ணலை. ஜஸ்ட் இது யார் சொன்னாங்க அப்படிங்கிறது லாஸ்ட் டைம் ஒரு த்ரீ டேஸ் தான் இருக்குது. ஸோ ஞாபகம் வச்சுப்பீங்க. ஓகே, லேட் பண்ண வேணாம், பார்க்கலாம். அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் இருக்குல்லையா, கேபினெட் மிஷன், அதை வந்து அன்றைய கால சூழலில் கொண்டு வரப்பட்ட ஒரு உன்னதமான திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருப்பார். யாருன்னு கேட்குறாங்க, காந்தி அவர்கள். ஓகேவா? ஸோ அமைச்சரவை தூதுக்குழுவை பற்றி அன்றைய கால கால சூழ்நிலையில் கொண்டு வரப்பட்ட ஒரு உன்னதமான உன்னதமான திட்டம்னு சொன்னவர் காந்தி. ஓகேவா? ஸோ ஆங்கிலேயர் இந்தியாவில் இருப்பது ஜப்பானியர்களை இந்தியாவில் மீது படையெடுத்து வர வர வைப்பதற்கான ஒரு இன்விடேஷன் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காந்தி அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. பாகிஸ்தான் திட்டம் அப்படிங்கிறது இந்தியா முழுமைக்கும் தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு அது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படிங்கிறத விட, இதை சொன்னது யாருன்னு கேட்குறாங்க. That means நல்லா பார்த்துக்கோங்க, பாகிஸ்தான் திட்டம் இந்தியா முழுமைக்கும் தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் இது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் தீர்ப்பதை விட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேபி இது டிரான்ஸ்லேஷனில் கொஞ்சம் அப்படி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? மாற்றி முன்ன பின்ன இருக்குது. அதாவது பாகிஸ்தான் திட்டம் இந்தியாவுக்கு மட்டும் தீங்கு விளைவிப்பது இல்லாமல் அது வந்து இஸ்லாமியர்களுக்கும் தீங்கு விளைவிக்கும், பிரச்சனைகளை வந்து தீக்காது உருவாக்கும் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்குறாங்க, மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஓகேவா? ஸோ இந்திய தேசியத்தின் தூதுவர் யாருன்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் ராஜாராம் ராஜாராம் மோகன் ராய். மக்களின் சிறந்த பாரம்பரியத்தை தெரிந்து கொண்டு எழுச்சி பெற வேதங்களை நோக்கி செல்லும்னு நமக்கு தெரியும் தயானந்த சரஸ்வதி. ஆர்ஜி பிரதான் இவரை இந்திய தேசியத்தின் தந்தை என்று அழைத்தவர் சுவாமி விவேகானந்தர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை பாலகங்காதர திலகர். இரும்பை உருக்கி எஃகு உருவாக்கி உறுதியான இயந்திரங்களை உருவாக்கு என்று சொன்னவர் சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. வன்முறை இல்லாமல் விடுதலை அடைந்து விட்டால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னா அபுல் கலாம் ஆசாத் தான் சொல்லியிருப்பார். சட்டமும் விதிகளும் மக்களுக்காகத்தான், மக்கள் வந்து சட்டத்திற்காகவும் விதிகளுக்காகவும் அல்ல அப்படின்னு சொல்லி சொன்னது காமராஜர் ஐயா சொல்லியிருப்பார். சுதந்திரத்திற்கான போரில் பயம் என்பது ஒரு மன்னிக்க முடியாத துரோகம், விரக்தி என்பது மன்னிக்க முடியாத பாவம் அப்படின்னு சொன்னது சரோஜினி நாயுடு அம்மையார் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. வேதங்களுக்கு திருப்பு திரும்புன்னு சொன்னது நமக்கு தெரியும். சுயராஜ்யம் என்பது பிறப்புரிமை யார் சொல்லியிருப்பார், திலகர் சொல்லியிருப்பார். ஜெய் ஜவான் ஜெய் கிசான் வந்து லால் பகதூர் சாஸ்திரி சொல்லியிருப்பார். நீண்ட வருடங்களுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரு அவர்கள் சொல்லியிருப்பார். அவர் ஒரு பயம் இல்லாத குற்றச்சாட்டு இல்லாத போர் வீரர் போன்றவர், தேசியம் அவர்கள் அவரோட கையில் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு காந்தி சொல்லியிருப்பார். யாரை பற்றி சொல்லியிருப்பார் அப்படி காந்தி பார்த்தோம்னா நேரு அவர்களை பற்றி சொல்லியிருப்பார். கீழ்காணும் சட்டங்களில் அடிமைகளோட பட்டியல் சாரி பட்டயம் அப்படின்னு சொல்லிட்டு நேரு அவர்கள் சொல்லியிருப்பாங்க. த சார்ட்டர் ஆஃப் ஸ்லேவரி அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆக்டுன்னு கேட்பாங்க, நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது இந்திய அரசு சட்டம் இருக்கு இல்லையா? ஸோ அதான் சொல்லியிருப்பாங்க நேரு அவர்கள். ஸோ இது வந்து முக்கியமான ஒரு கோயிட்டோஸ், அதை தான் நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு தடவை சொல்லிடுறேன். முக்கியமானது மட்டும் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு தெரிஞ்சது இருந்ததுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு நான் பார்த்துக்கோங்க, ஓகேவா? இந்தியர்களின் ஒத்துழைப்போடு ஆங்கிலேயர் ஆட்சி நிறுவப்பட்டது. இந்த ஒத்துழைப்பினால் தான் இந்த ஆட்சி வந்து பிழைத்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்தியர்கள் ஒத்துழைக்க மறுத்தாங்க அப்படின்னா ஆங்கிலேயரோட ஆட்சி ஒரு வருடத்தில் விழுந்து சுயராஜ்யம் இந்தியாவில் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னது மகாத்மா தான் சொல்லியிருப்பார் காந்திஜி. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, இது நமக்கு தெரியும் இல்லையா? யுத்தம் ஒன்று வருகிறது. சத்தியத்தின் நித்தியத்தை நம்போம் யாரும் சேருவீர், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை சொல்லியிருப்பார். புகழ்பெற்ற மேற்கோளான நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம் யாரால்னா இப்போ தான் பார்த்தோம், நேரு அவர்கள். சுபாஷ் சந்திர போஸை பற்றி ஒரு கூற்று பாருங்க. டேஷ் அவர்களின் ரத்தம் தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளனர். பதினெட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியது யாருன்னு கேட்குறாங்க. இராணுவ வீரர்களுக்கு வழங்கியது யாருனாலே நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ அடுத்தது சாரே ஜஹாங்கே அச்சா, இதை வந்து இந்த தேசப்பற்று பாடலை தொகுத்தவர் யார் கேட்குறாங்க, முகமது இக்பால். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்கள், கிரிப்ஸ் தூதுக்குழுவோட தீர்மானத்தை பின் தேதியிட்ட காசோலை என்று சொன்னவர் காந்திஜி அவர்கள். ஓகேவா? Thank you.